அவன் வேற திட்டுவானே. ஐயோ நான் என்ன பண்றது? வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த வேலைக்கு வர்றதுக்குள்ள ஐயோ இவன் வேற நந்தி மாதிரி குறுக்க உட்காந்துருக்கு. ஐயோ வந்துட்டானே கடவுளே.
எதுக்குமா என்ன
சார் கொஞ்சம் இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிவிட்டு லேட் ஆயிருச்சு சார்.
பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கள
அனுப்புறது அனுப்பிட்டு வர்றதுக்கு என் புருஷனுக்கு சோறாக்கி குழம்பு வச்சுட்டு வர்றதுக்குள்ள கொஞ்சம் நேரம் ஆயிருச்சு.
நீ போய் உன் புருஷனுக்கு பிள்ளைங்களை அமுச்சு விட்டுக்கம்மா, போம்மா. ஏம்மா இங்கே வர?
ஏதோ லேட் ஆயிருச்சு. ஏதோ நான் மத்த நாள்லாம் கரெக்டா தானே வர்றேன். ஏனே இப்படி பேசுறீங்க?
இது
ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் வந்து லேட்டா வந்துட்டேன், அதுக்கு என்ன இப்படி வீட்டுக்கு போங்கிறீங்க?
ஒரு நாள் இல்லாட்டால்
இது உங்க உங்க காட்டுல ஏழு எட்டு வருஷமா நான் உங்க வயல்ல வேலை பாக்குறேனே, அந்த நன்றி கூட உங்களுக்கு இல்லையா?
நீ ஐம்பது வருஷமா வேலை.
இப்படி பேசுறீங்களே. ச்சே, ஒரு தோட்டக்காரன்னு ஒரு ஒரு இறக்கமே இல்லை உங்களுக்கு.
நன்றியா?
நான் வேலை பார்த்து பாக்குறேன், ஏதோ ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு விடுங்க.
நீ போகக்கூடாதும்மா, வேணாம்மா, நான் சொல்லிட்டேம்மா. அவர்கிட்ட அவர் ஓனருக்கு ஃபோன் பண்ணி
ஏன் போக கூடாதுங்கிறீங்க? ஏழு எட்டு வருஷமா நான் இந்த கா- இந்த காட்டுல வேலை பாக்குறேன். அது ஓனர் நல்ல மனுஷன். நீங்க நீங்க என்ன மேனேஜ்மெண்ட் பண்றவங்க தானே?
அப்போ ஓனர்கிட்டே
நீங்களே என்ன இந்த மிரட்டு மிரட்டுறீங்க? ஏன் இப்ப கையை எடுங்க முதல்ல. நான் வேலை பார்த்துட்டு தான் போவேன். நீங்க ஓனருக்கு போனை கூட பண்ணுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அம்மா சொல்ற
நான் ஏழு எட்டு வருஷமா வேலை பாக்குறேன், கரெக்டா இருக்கேன்னு ஓனருக்கு நல்லாவே தெரியும். நீங்க என்னமோ நீங்க தோட்டக்காரர் சும்மா இருந்தாலும் காட்டு காட்டு பொறிக்க சும்மா இருக்க மாட்டேன்னு ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அவர் வந்தாலும் செஞ்சு அவர் வந்தாலும் செஞ்சுக்குவோம். முறுக்கி கிரிச்சின்னு பேசணும்னு வச்சுக்க, முறுக்கி கிரிச்சின்னு பேசணும் மரியாதை இருக்காது.
ஆஹ் அப்புறம் என்ன பேசிட்டு இருக்க நீ? இங்க பாரு, இங்க பாரு, என்னை வந்து வேலை பார்க்க வேணாம்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
நீ வேலைக்கு வர வேணாம் சொல்லி ரைஸ் இருக்கு, போ ஓனர் கூட்ட போ, ஓனரை கூட்ட போ.
நீ எதுக்கு என்ன சொல்லணும்? நீ தோட்டக்காரன் கிடையாது.
ஆ நீ தான் தோட்டக்காரி?
ஆஹ் தோட்டக்காரன் நீ கிடையாது. நான் ஐயா கிட்ட சொல்றேன்.
ஒரு நிமிஷம், நீ தான் தோட்டக்காரி.
ஆஹ் நான் தான் தோட்டக்காரி.
இது என்னது?
ஆஹ் சோறு.
இது என்னது? வேலைக்கு வேலைக்கு வர்றது சோத்தை நல்லா பெருசா வழியில கட்டி வந்து ஆ சோத்தை சோத்தை மட்டும் கட்டி வந்து சோ என்கிட்ட டிஃபன் இருக்கா?
இப்ப சோறு திங்காம என்னத்த திங்கிறது? ஆஹ் நீ எல்லாம் சோறே திங்க மாட்டியா? நீ சோறே திங்க மாட்டியான்னு கேக்குறேன்.
என்கிட்ட டிஃபன் இருக்கா?
ஆஹ் நீ தி- நீ ஹோட்டல்ல போய் தின்னுட்டு வந்திருப்ப.
ஆ வேலைக்கு லேட்டாக வந்தே சரி, இவ்வளோ பெரிய சோத்தை எடுத்துட்டு இது திங்கிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிரும்.
உனக்கு என்ன? நான் திம்பேன், என் வயிறு பெரிய வயிறு, உனக்கு என்ன வந்துச்சு?
அப்போ வேலை எப்போ செய்வ?
வேலை செய்வேன் நானு. நான் வந்து ஐயாவுக்கு தெரியும், ஓனர் ஐயாவுக்கு தெரியும் நான் ஏழு எட்டு வருஷமா ஒழுங்கா வேலை பாக்குறேன், கரெக்டா இருக்கிறேன் அப்படிங்கறது அவருக்கு தெரியும்.
வேலை ஏம்மா நான் கேட்கறத பதில் சொல்லுமா.
ஏதோ
நீ வேலைக்கு வந்தியா சோறு திங்க வந்தியா?
நான் வேலைக்கு தான் வந்தேன்.
அதுக்கு அதுக்கு இவ்வளோ பெரிய சோறு?
நான் சோறு திங்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனைங்கிறேன்.
டிஃபன் பாக்ஸ் எடுத்து வருவாங்க, பார்த்துருக்கேன்.
நான் உழைக்கிறேன் உழைக்கிறேன், கரெக்டா வேலை செய்யறேன். அதனால அவன் தான் உட்கார்ந்து இருக்கிற ஜமீன்தார் மாதிரி.
இப்போ நாங்களாம் என்ன ஊர் பொறுக்கிறோமா? நான் ஜமீன்தார் மாதிரி தான் எனக்கு கொடுத்த வேலை தான் நான் பார்க்க முடியும்.
ஆஹ் ஓனர் ஐயா இருக்கிறாரு எங்கேயோ, ஆனா நீ வந்து அந்த தோட்டக்காரன், நீ வந்து தோட்டத்து ஓனர் மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்கிறல்ல.
நீ வேலை செய்யறியான்னு பார்க்கறது தான் என் வேலை, தெரியுதா?
ஆஹ் நான் வேலை செய்யாம நான் வேலை செய்யறதெல்லாம் அவருக்கு தெரியும்.
ஆ
நீ என்ன பெரிய ஆளா?
நான் தண்ணி ஊற்றி ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டேன்.
போ தள்ளியா முதல்ல. ஏ தள்ளியா முதல்ல. குச்சி வச்சிருந்தா நான் பயந்துருவேனா? ஆ?
ஒரு நிமிஷம் இரு.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
நீ எந்த குச்சியும் பார்த்து பயப்பட மாட்டேன், எனக்கு தெரியும்.
ஆஹ் அப்புறம் தெரியல, தள்ளு முதல்ல.
உன்னை பற்றியா ஊருக்கே தெரியுமா? இரு, நான் சொல்றதை கேட்டுவிட்டு அப்புறம் உள்ள போயேன்.
இங்க வா.
அதுக்குள்ள என்ன பறக்கிற?
என்ன சொல்லு, என்ன சொல்லு?
செடிக்கு தண்ணி இது வாழை மரம் தண்ணி ஊற்றிருக்கியா?
ஏன் நேத்து ஊத்துனே?
நேற்று ஊத்த இன்னைக்கு ஊத்தியா?
ஏன்னா நான் நைட்ல வந்து ஊத்த முடியுமா?
ஆ நீ
நேத்து சாயந்தரம் ஊத்திட்டு போனேன், இன்னைக்கு காலையில தான் வந்து வேலை பார்த்து ஊ- என்ன தள்ளு முதல்ல.
ஏ இருமா, நீ தானே வளர்க்குற.
சும்மா ஓட்ட நீல ஒரு ஆளுன்னு ஓட்ட பேசிட்டு இருக்க.
நான் ஒரு ஆளா?
இரு நான் பாரு ஐயா கிட்ட நான் நான் ஓனர் கிட்ட நான் சாயந்தரம் போன் பண்ணி.
நீ ரொம்ப பேசுறிய, நான் ஒரு ஆளாங்கிறிய, என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஆ நீ தான் இறக்கம் இல்லாத அரக்கனா இருக்கிய.
இறக்கம் இல்லாத இருக்கு. நல்லா இருக்கே ரைமிங், சூப்பரா இருக்கே டைலாக்.
ஆ தோட்டக்கார ஐயா ஓனர் ஐயாவே கம்முன்னு இருக்கிறாரு. நீ சாதாரண ஆளு, எதையோ உன்னை பாத்துக்க சொல்லிட்டு தோட்டமே உன்னோடதுன்னு நினைப்பா?
அப்போ ஓன நான் எதுவுமே சொல்லி பட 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 நீனே போயிருக்கு.
படபடன்னு பேசல, நீ தானே நிக்க வச்சு வாட்ச்மேன் கேள்வி கேக்குற.
ஏமா எனக்கு கொடுத்த வேலையை தான் நான் பாக்குறேன்.
என்ன வேலை? ரெண்டாவது நாள் லேட்டானா ஓனர் ஐயா எதுவும் சொல்ல மாட்டார், நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கிற.
நீ உண்மையிலே ரெண்டு ஒரு நாள் தான் வந்தியா?
தள்ளு முதல்ல. ஆமா ஆமா, இங்க பாரு, என் புருஷன் குடிகாரன், பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
உன் மனசாட்சி சொல்லு, ரெண்டு ஒரு நாள். அது என்ன ஊர்ல இருக்கிற எல்லா பொண்டாட்டி புருஷன் குடிக்காரன் புருஷன் குடிக்காரன்.
ஆஹ் இங்க பாரு, என் புருஷன் இங்க பாரு, புருஷன் பத்து பைசா சம்பாதிக்கிறது இல்ல. ஆஹ் நானு சோறாக்கி குழம்பு வச்சு பிள்ளைங்கள ஆஹ் பிள்ளைங்கள
பத்து பைசா சம்பாதிக்கணும்னா உனக்கு புடவை வாங்கி கொடுத்துருக்கான், நகை நட்டு வாங்கியிருக்கான், காதுல தோடெல்லாம் போட்டிருக்கான், எதுவும் கொடுக்க மாட்டான் அவன்.
ஏன் எதுவுமே போடக்கூடாதா?
சும்மா இதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆஹ் சும்மா நீ சொல்லாத. நீ
எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளைங்களுக்கு புருஷனை குறை சொல்றதே வேலை.
ஏன் இல்லைன்னா அவன் ஒழுங்கா இருந்தா நான் ஏன் தோட்டத்துக்கு வரேன்? ஆஹ் ஒழுங்கா இல்லாதனால தானே தோட்டத்துக்கு வரேன்.
ஏப்பா சம உரிமை சம உரிமைன்னு மற்றதெல்லாம் பொழக்கிறீங்க, வேலைக்கு என்ன குறைச்சி போடுவீங்களா?
உன்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேச்சு வாங்கணும் இருக்கு. ஏ சம உரிமைன்னு தானே நான் வேலைக்கு வரோம்.
ஆ
இல்லைன்னா நாங்க அடுப்புல ஊஃபு ஊஃபுன்னு அடுப்பா ஊதிட்டு இருக்கோம்.
ஊதுறதுக்கு தான் வேலை இல்லை, கேஸ் வாங்கியாச்சே. ஆ ஊதுறதுக்கு வேலை இல்லை, மசாலா வைக்கிறதுக்கு வேலை இல்லை, ஒரு வேலையும் கிடையாது.
ஆஹ் அப்புறம் இப்ப இப்பயும் போய் நாங்க தான் ஏன் சோறாக்குறோம்? ஆஹ்
இந்த கண்டுபிடிப்ப தயார் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா பொம்பளைய மட்டும் தான் தெரியும் உங்களுக்கு, ஆம்பளை ஒன்றும் தெரியாது உங்களுக்கு.
எங்களால வந்து அடுப்புலயும் சோறாக்க முடியும், உன்ன மாதிரி ஆள தீ வச்சு கொளுத்தவும் முடியும், தெரிஞ்சுக்க.
என்ன ஏமா தீ வச்சு கொடுத்துற?
ஆஹ் இந்த மாதிரி அகராதி பேசுற ஆளையில இப்படிதான் தீ வச்சு கொளுத்து. தள்ளியா முதல்ல.
யோ இருமா, ஓனர் வந்தாலும் சொல்லிட்டு போம்மா.
ஏ என்ன ஏரியா? ஓனர் வந்தாலும் சொல்ல முடியாது, ஓனர் ஐயாவுக்கு தெரியும். நீ தள்ளு முதல்ல, நீ தள்ளு முதல்ல.
ஓனரை உனக்கு தெரியும், நீ அங்க போய் பேசு. நான் அனுப்ப மாட்டேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோ.
இவ தயவு செஞ்சு
அவரு பதினோரு மணிக்குள்ள வந்தா உள்ள விடு, இல்லைன்னா வரானாரு. ஓனர்கிட்ட போயிட்டு பேசிட்டு சொல்லு, அவரை சொல்ல சொல்லு, நான் சொல்றேன்.
நீ தள்ளு முதல்ல. ஓனர் ஐயாவுக்கு தள்ளு முதல்ல.
தள்ளு இல்லைம்மா.
எடியா முதல்ல, எடியா முதல்ல. சும்மா ஓவரா பண்ணிட்டு இருக்க. தோட்டத்துல வேலை செஞ்சா நான் உன் அடிமை நினைச்சியா?
நான் அடிமன் உன்கிட்ட சொன்னேனா?
ஆஹ் அப்புறம் எதுக்கு அப்படி குறுக்க கேட்டு போட்ட மாதிரி உட்காந்துருக்க? ஏ கால எடு முதல்ல.
ஏமா பதினோரு மணிக்கு வந்தா உள்ள விடு, இல்லைன்னா யாரையும் உள்ள விடான்னு இருக்காரு.
ஏ ஏ நீ தள்ளு முதல்ல, தள்ளு.
அவர்கிட்ட போய் பேசிக்க.
நான் ஐயா கிட்ட பேசுறேன், தள்ளு. உனக்கு மரியாதை இவ்வளவு தள்ளியா முதல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்க? பொம்பளை என்ன நீ வச்சு ஆளு நினைச்சியா? கிள்ளிக்கிற நினைச்சியா?
மா நீ நீ கத்தி பேசினா பயப்படுறது நான் யாரு?
ஆஹ் நீ கத்தி பேசுற பயப்படுக்கு நான் ஆளு கிடையாது.
நான் கத்தவே இல்லையா, நான் கத்தவே இல்லை.
நீ ஆம்பளைன்னா பெரிய இது கிடையாது. தள்ளியா முதல்ல.
பஜ்ஜாரி பொம்பளையா இப்ப போலிக்க.
ஏ பச்சாரி தான். நான் பொறுமையா ஒரு பொண்ணா ஒரு குடும்ப பொண்ணா பதில் சொன்னேன்.
என்ன சொன்ன?
அதுக்கு என்ன நீ மரியாதை கொடுத்த?
பட கட பட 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 கட கட கடன்னு பேசுற.
ஏ என்ன பேச வச்சது நீ.
என்ன பேச வச்சேன்?
ஆஹ் நான் ஒழுங்காதான் இருந்தேன். வந்து அண்ணா லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அந்த மரியாதை நீ காப்பாத்துனியா?
என்ன லேட் ஆயிடுச்சுன்னு நீ சொன்ன.
ஆ ஆமா. ஏ நல்லா என்ன பேச பேசுறாங்க இங்க பாரு.
ஏமா போய் பித்தாடெல்லாம் பேசுற? நான் இப்ப ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன், உன்னை வேலையை விட்டு தூக்குறேன், பாத்துக்கோமா பாத்துக்கோ.
நீ ஓனர் கிட்ட சொல்லு. தள்ளு முதல்ல. ஆ ஆ தூக்கியா?
வேலையை விட்டு தூக்குட்டா என்ன கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிற?
நீ வேலையை விட்டு தூக்குறத நீ நான் இன்னைக்கே பாக்குறேன். கூப்பிடியா ஓனருக்கு போன் அடியா.
நான் ஏன் வருவார் பாரு, அவர் பதினோரு மணிக்குள்ள வந்தா விடுனாரு. இப்ப மணி பன்னெண்டே காலு. உன் இஷ்டத்துக்குலாம் உள்ள விட முடியாது.
ஓனர் வர்றது வரைக்கும் வரட்டும், ஓனர் வரட்டும், நான் அதுக்குள்ள வேலை பார்ப்பேன். ஐயா கிட்ட நான் சொல்லிக்கிறேன். தள்ளு முதல்ல.
ஐயாவது கொய்யாவது ஐயா வர சொல்லுங்க.
இங்க பா, தள்ளு எடு முதல்ல, எடு கையெடு.
இங்க பாரு, இவ்வளவுதான். ஒரு பொம்பளை கிட்ட ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காத.
ஓ, என்னம்மா ஆகுனா பொம்பளை பொம்பளைன்ற?
கைய எடு முதல்ல, கைய எடு முதல்ல.
ஆ, எடுக்க முடியாதும்மா, எடுக்க முடியாதுன்றா.
எடியா.
அப்புறம் முடியாம வெளுத்துருவியா?
இங்க பாரு, வெளுத்துருவே வெளுத்துரு. ஏ எடியா, ஏ எடியா, தள்ளியா முதல்ல.
வெளுக்கிறது என்ன என்னம்மா குச்சி எடுத்து அடிக்க வர?
இங்க பாரு, இங்க பாரு, அடிக்கிற அளவுக்கு வச்சுக்காத.
ஏமா லேட்டா வந்து நீ வந்து விட்டு என்ன வந்து குச்சி எடுத்து அடிக்க வர?
லேட்டா வந்தா என்ன? ஒரு நாள் லேட்டா வந்தா என்ன தப்பு?
நீ ஒரு நாள் இல்ல, இந்த மாசம் ஒன்பது நாள் லேட்டா வந்திருக்க.
பொம்பளைங்க பொம்பளைங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வீட்டுல இருந்து தெரியுமா உனக்கு? நீ என்ன உன் பொண்டாட்டி தூக்குவாளியில சோறு கொடுத்துருவா, தின்னுபிட்டு இங்க உக்காந்துட்டு ஊரு பொம்பளைங்க எல்லாம் பாத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கறதானே உன் வேலை.
ஆம்பளை ம் ம்
உன் வேலை ஃபுல் நேரம் வேலையா அதாயா? நீ என்ன பொம்பளை பொம்பளை விட கேவலமான ஜென்மையா நீ? தள்ளியா முதல்ல, ஏ தள்ளியா முதல்ல.
யாரை பார்த்து ஒரு செட்டில் செட்டில் ஆக்கி போடுவோம் உன்னை.
அல்பத்தனமா மூஞ்சி மாற என்ன செய்திலாக்குவா? உங்க அப்புறம் குத்திடுவேன் குத்தி.
என்ன குத்து குத்து பார்ப்போம்.
ஆ குத்துட்டா என்ன? தள்ளியா முதல்ல, தள்ளியா முதல்ல.
உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுமா.
என்ன பார்த்தா சிரிப்பா இருக்கு? தள்ளியா முதல்ல. ஏ ஏ தள்ளியா முதல்ல.
வந்தது லேட்டு, வாய பாரு. கூட குத்து
ஏ மரியாதையா தள்ளு.
எப்பா இந்த பொம்பளை நம்ம ஆதரிக்க முடியாது.
ஏ போ முதல்ல, போ.
ஓனரை சொல்ல சொல்லுமா என்ன
ஏ எடியா முதல்ல, ஏ எடு முதல்ல, எடு எடு.
இது? என்னையா இது பொம்பளை
நீ என்ன பெரிய மயிறு, பெரிய ஆளா?
மை
ஆ ஆளை பாரு,
கொஞ்சிக்கிட்டு இருக்குமா? இங்க பாரு, அவன் பாரு, மூணாவது ஒரு ஆள் உன்னை வந்து கொஞ்சம் இந்த இந்த அம்மா பார்த்தா கொஞ்சம் இருக்கு, யாருக்காவது வருமாயா?
மூஞ்சி மோவர கட்டையும் பாரு,
ஏயா நீ ஒரு ஆள்
மூஞ்சி மோவர கட்டையும் பாரு. கஷ்டப்பட்டு உழைக்கிறாள். பொம்பளைங்களுக்கு என்னென்ன வேலைன்னு உனக்கு தெரியுமாயா? அவ அவ எவ்வளவு எவ்வளவு போராடிட்டு இருக்கா. பெரிய ஜமீன்தார் மாதிரி உட்காந்துக்கிட்டு பெரிய இது மாதிரி. நீ தோட்டக்காரனா? நீ தோட்டக்காரனே சும்மா இருக்கிற பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்க நீ.
தோட்டக்காரன் மேனேஜர் மேனேஜர் இந்த பாரு, கிளிக் தள்ளி.
ஆஹ் இங்க பாரு, இதுக்கு மேல பேசுனேன்னு வச்சுக்க தொடப்ப பிஞ்சிரும் பிஞ்சு.
அது வேறயா?
ஆஹ் வீட்டுக்கு வந்து அடிப்பேன்.
ரைட்டு. அடியா அடேங்கப்பா, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வேலைக்கு வச்சிங்க, நல்லா பார்த்துங்க.
மரியாதை கெட்டவன ஆளை வரையும் பாரு. ஆஹ் இந்த மாதிரி ஆளுக்கு என்ன கேடு?
பொம்பளை வேலையை வைக்க சொன்னா என் ஓனர் பேஜாரியை வேலைக்கு வச்சிருக்கிறான்.
ஆஹ் பச்சாரி.
என்ன பண்றது?
ஆமா ஆமா, நீ ரொம்ப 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 யோக்கியதக்கார ஆளு.
வாயை பார்த்தீங்களா?
ஆளை பாரு, கொஞ்சம் லேட்டா வந்ததுக்கு கேவலமா நடந்துக்கிறே.
வானகுலா சைஸுக்கு.
ஒன்ன விட கேவலமான ஆளு எவனும் இல்லடா.
ஏம்மா நான் அம்மா நாளைக்கு நீங்களும் பார்த்தீங்க, நான் ஏதாவது கேவலமாக பேசுனேன்னா பார்த்துங்க.
ஆளை பாரு, உனக்கெல்லாம் அண்ணன்னு மரியாதை கொடுத்தா நீ எல்லாம் கேட்க மாட்டேடா.
வாயை பாருங்க, வா வாமா வாயை காட்டுமா,
மூடிட்டு போ.
பார்த்துங்க, மூடிட்டு போவான்.